நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நம்ம அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் ஒரு ஒரு காயினும் அப்படியே சும்மா ஸ்கெட்ச் போட்டு நோய்த்தின்னு இருக்காங்க. என்னடா இது, இவங்க இப்படி பண்ணே இருந்தா எப்படி நம்ம கார்த்தியோட நிலைமை என்ன ஆகும், கார்த்தியை கண்டுபிடிப்பாங்களா கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பரபரப்பான ஒரு விஷயத்தோடவே போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படியாவது அந்த நம்பரை டிரான்ஸ்பர் பண்ணி எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலத்தனமான ஒரு விஷயத்தை நம்ம கௌதமும் மறுபக்கம் இலக்கியாவும் முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. ஆனா அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க ட்ரேஸ் பண்ணி பாக்கணுமா அந்த நம்பரு 5-6 இடத்துல இருக்கிற மாதிரி காட்டுதுங்க. ஹைதராபாத், லண்டன், நியூசிலாந்து அந்த மாதிரி ஃபாரின்ல இருக்கிற மாதிரியும் காட்டுது. என்னடா இது கன்ஃபியூஷன் ஆச்சுன்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல டேய் நானும் ஒரு மாசு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்து சரி ஓகே அஞ்சலி எஸ்எஸ்கே எங்க இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் கரெக்டான ஒரு லொகேஷனை காட்டுது. அந்த லொகேஷனை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒரே தாளுங்க, கண்டிப்பா கார்த்தி அங்கதான் சொல்லிட்டு உறுதிப்படுத்துறாங்க. அந்த லொகேஷனுக்கு சும்மா வேக வேகமா போறாங்க. அதுக்கும் முன்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியால இருக்கிறதுனால 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி யாரானா வந்தா இன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஆள் வச்சுட்டு இருக்காங்க. அங்க கடை வச்சுன்னு இருக்கும். கரெக்டா போலீஸ் ஜீப்பெல்லாம் வந்ததுமே நம்ம எஸ்எஸ்கேக்கு போன் பண்ணி பாஸ் இந்த மாதிரி தான் வந்துன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். உடனே அதை கேட்டது எஸ்எஸ்கே வந்து அடுத்து என்ன பண்றது சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே இந்த இடத்த விட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தப்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கார்ல தூக்கி போட்டு அந்த இடத்த விட்டே கிளம்புறாங்க. நம்ம அஞ்சலியும் கார்த்தி எந்த கார்ல தூக்கி போட்டாலும் அதுக்கு முன்னாடி தான் உட்காந்து இருக்கா. அப்ப கார்த்திகை லைட்டா அப்படியே சும்மா தூக்கம் கலையுது. ஆனா மயக்கத்துல இருந்து எழ முடியல. நம்ம அஞ்சலி பேசுறது எஸ்எஸ்கே பேசுறது எல்லாமே ஒரு பக்கம் கேக்குது. எங்க கௌதமும் இலக்கியா வந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டு போறாங்க. அப்ப நம்ம பிளான் எல்லாம் சொதப்பலாயிரும், கார்த்தியை கடத்தின விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ எதுக்குமா கவலைப்படுற அஞ்சலி, எல்லாமே நம்ம இது அஞ்சலியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆயிட்டு ஒரு பக்கம் கண்ணை திறக்க பாக்குறேன். அதனால திறக்கவே முடியல. எதுக்கும் புருஷன் முழிச்சுங்கிறான் பாரு, லாஸ்ட்ல அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சு லாஸ்ட்ல உனக்கு ஆப்பு வச்சிருப்பான். அப்படியே முழிச்சுன்னு இருந்தா ஒரு வேலை வேற என்னப்பா பண்றது, ஒண்ணு இப்படியே கடத்தி வச்சுன்னு இருக்கணும். அப்படி முடியலையா அடுத்த செகண்டு போட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு கரெக்டா பணத்தை வாங்கி நம்ம பாட்டு நம்ம கிளம்பினே இருக்கணும். இதுதான் ஒரே வழியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுதான் மனசு உடஞ்சு போயிடுறாரு. என்னடா இது, நான் கண் கண்ட தெய்வம் என் பொண்டாட்டி, இவளுக்காக உலகத்தை ரெண்டா உடைக்கலாம், இவளுக்காக எல்லாமே தரலாம்னு சொல்லிட்டு நான் கனவு கண்டிருந்தேன். ஆனா இவன் நம்மள ஒரு மசுரா கடை மதிக்காம இப்படி தூக்கி போறதுல பாக்குறாளே, போயும் போயும் இவ்வளவா தான் மனைவின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளவு நாள் நினைச்சிருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அருவருப்பா ஒரு பக்கம் இதான் நினைக்கிறாரு. அப்பவே அம்மா சொன்னாங்க, அண்ணி சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க, நான் தான் கேட்கல. ஆடின்னு இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவ பின்னாடி லோ லோன்னு சுத்தி இவளை கல்யாணம் பண்ண பாத்தியா, என்னதான் நான் சொல்லிக்கணும், அவங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப புலம்ப ஆரம்பிக்கிறார். நடந்து முடிஞ்ச பின்னாடி புலம்பி என்னங்க பிரயோஜனம்? வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அனுபவசாலி சொல்றாங்களா, அதை நாம எல்லாருக்கும் அதே மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு உத்தரவாதம் இல்லை. ஆனா கொஞ்சமா நம்ம சிந்திச்சு பார்க்கணும், ஒருத்தர் நம்ம கிட்ட எதுக்காக வராங்க, எதுக்காக பழகுறாங்கன்னு சொல்லிட்டு நாமளாவது கொஞ்சமா சிந்திக்கணும். கண்மூடித்தனமா யாரையும் நம்ப கூடாதுங்க.
நம்பினா லாஸ்ட்ல இந்த மாதிரி தான் ஏமாற்றம் ஒண்ணுதான் நிற்கும். ஏமாற்றம் வந்த பின்னாடி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால முன்கூட்டியே எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சு வச்சிருந்தா மட்டும் தான் வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு பண்ண முடியும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் இருந்தேன்னு கரெக்டா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அவனே கம்ப்ளைண்ட் பண்றான். இந்த மாதிரி என் பொண்ணோட அஞ்சலியோட வீட்டுக்கார காணோம், நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும்னு சொல்லிட்டு நல்ல மாதிரியே ஒரு டிராமாவை போடுறாங்க. யாருடா இவன் இந்த மாதிரி டிராமா குயின்ல வேற லெவல் டிராமா போடுறான். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.